நம்முடைய தமிழ் இலக்கியத்தின் மிக முக்கியமான நூல்கள், புதினங்கள், ஒவ்வொரு மிக முக்கியமான நூல்கள் அனைத்துமே உடனடியாக அது மற்ற மொழிகளுக்கு போய் சேர வேண்டும் என்பதில் நாங்கள் மிக கவனமாக இருக்கிறோம். அதில் மிகப்பெரிய சிக்கல் நல்ல மொழிபெயர்ப்பாளர்கள் இல்லை என்பதுதான். அது குறித்தான ஒரு கவலை தான். அது குறித்து நிறைய யோசித்து இளம் தலைமுறையினரை அது குறித்து நாம் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். பன்னாட்டு புத்தக திருவிழா, வழக்கமாக புத்தக திருவிழாக்கள் நடப்பதை போல இல்லாமல் புதிதாக செய்ய வேண்டும் என்பது ஒரு நெடுநாட்களான ஒரு கனவு. சென்னையில் மட்டுமே நடந்து கொண்டிருந்த புத்தக நிகழ்வை மதுரைக்கு கொண்டு போய் நாங்கள் நடத்திய பொழுது எப்படி ஒரு அடி எடுத்து வைத்தோமோ, இரண்டாவது அடி வாமனன் அதி அநேகமாக உலகளவில் இருக்க வேண்டும். பிராங்க்ஃபர்ட்டில் நடக்கும் அந்த இன்டர்நேஷனல் புக் ஃபேர் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க, அதை பார்த்துட்டு நம்ம வந்து புதுசாக செய்யணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம். அப்போ நண்பர் இளம்பகவத் இப்பொழுது தூத்துக்குடிக்கு சென்றிருக்கிறார். அவர் ஆழி சிந்தநாதன், சங்கரன் அத்தனை பேரும் அங்கு அனுப்பப்பட்டார்கள். எப்படி இருக்கிறது என்று பார்த்து வர வேண்டும் என்று வந்து அதை பார்த்து ஒரு வருடம் கழித்து அதை செய்ய முடியும் என்று. ஆனால் வெறும் 3 மாதங்களில் 4 மாதங்களில் அது மிகச்சிறப்பாக நடைபெற்றது என்றால் இந்த 2-3 பேர்களுக்கு தான் நாம் நன்றி சொல்ல வேண்டும். நம்முடைய அறிவு சுரங்கம் உலகத்திற்கு சென்றதென்றால் அந்த மொழிகளில் இருந்த மிகச்சிறந்த நூல்கள் தமிழிலும், தமிழில் இருக்கும் நூல்கள் அங்கு செல்வதற்குமான வாய்ப்பு கிடைத்தது என்றால் அது மிகப்பெரிய பணி. இது அநேகமாக இந்திய மொழிகளில் மலையாளம் ஒன்றாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக பார்த்தால் நாம் இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கின்றன. ஆனால் நிச்சயமாக we have taken very concrete steps in this direction. அந்த வகையில் நம்முடைய சிறப்பை நாம் போற்றுவது மட்டுமின்றி மற்றவர்களும் போற்ற வேண்டும் என்பது குறித்தான ஒரு மிக முக்கியமான இலக்கு நோக்கிய பயணம் தமிழர்களுக்கு மிக மிக தேவை. அதில் திரு சங்கரசரவணன் போன்றவர்களுடைய எண்ணிக்கை பெருகினால் தமிழ்தாயின் திருமுகத்தில் புன்னகையை உதிரக்கூடும்.